சீமான் என்ற பெயர் சொல், அது பெயர் சொல் தானே, நவுன் தானே. That's not verb. அது வினைச்சொல் இல்லை, பெயர் சொல். அந்த பெயர் சொல் தமிழா? சீமான் என்பது பெயர் சொல், அது தமிழ் சொல்லா? நீ எப்படி நாம் தமிழர்னு கட்சி பேர் ஆரம்பிச்ச? அப்ப அண்ணாமலை, நீ அண்ணாமலையா தானே வாழணும். நீ அண்ணாமலை எட்டாவது கடிக்கு ஏன் கொட்டாய் விட்டுக்கிட்டு இருக்கிற? நீ எங்களோட இருக்கணும்டா, எங்களோடு இணைந்து இருக்கணும். ஏங்க நாங்கள் பிரபாகரனை இழந்துட்டு இருக்கிறோம் ஈழத்துக்காக. எங்களது தமிழர்களை நாங்கள் இழந்து கொண்டிருக்கிறோம். எங்கள் தமிழ் வாழ செம்மொழி. நீ நினைச்சில்ல, எந்த கொம்பா வந்தாலும் இங்க முடியாது, அது வேற கதை. நீ ஏன் மோடி, என்ன மோடி வித்தை காட்டிட்டு இருக்கீங்களாங்க? இல்ல கேட்கறேன், பாம்பு வருது பாம்பு வருது, பூனாக வருது பூனாக வருது. என்னைக்கு தான் பூடு நான் காட்டிட்டுமா? பாம்பை எடுத்து காட்டிட்டுமா? பாம்பை கையால் பிடிக்கிறேன் நான், என்னால் பிடிக்க முடியுமா? மோடி என்னைக்குடா மோடி, நீ மோடி வித்தை காட்டுறியாங்க? பின்னி விடுவேன். எங்க தமிழ்நாட்டுக்குள்ள நுழைஞ்சினா ஒரு சீட்டு வர முடியாது, ஓடி போயிரு.
ஆக்சுவலா பி டீம், பிஜேபியோடைய பி டீம் வந்து திமுக தான் சொல்றாங்களே, அதை பத்தி உங்க கருத்து என்ன?
கண்டிப்பாக கிடையாது. அப்படி ஒரு கருத்தை நீங்களா கிரியேட் பண்ணி கேட்காதீங்க. அப்படி ஒரு எண்ணமே கிடையாதுங்க.
இல்ல ஆக்சுவலா இதுக்கு முன்னாடி பார்த்தோன்னாக்கா அதிமுக ஆட்சியில் இருக்கும்போது கோடி மோடி.
அதிமுகவை நான் வரவேற்கிறேன். அது எம்ஜிஆர் ஆல் உருவாக்கப்பட்டது.
ம் ம்
காரணம், அது கலைஞருக்கும் எம்ஜிஆருக்கும் இருந்த உட்பகை.
ம்
ஆகையினால் விரிந்தது. அப்பொழுதும் எம்ஜிஆர் சொன்னார், நான் உன்னுடன் மறுபடியும் இணைந்து விடுகிறேன், நான் உன்னுடன் இணைந்து விடுகிறேன், ஆனால் சிஎம் சீட்டு வேற ஆளுக்கு அப்படின்னார்.
ம்
சிஎம் சீட்டு வேற ஆளுக்கு நம்ம பண்ணிக்குவோம், நம்ம பேக்கில் இருப்போம்.
ஏன்னா ரெண்டு பேரும் கோரிக்கை ஒண்ணுதான். பெரியார் அண்ணா ரெண்டு பேருமே இழக்கிறவங்க தான். அது கலைஞரா இருக்கட்டும் இல்ல எம்ஜிஆரா இருக்கட்டும்.
சார், உங்களுக்கு ஒரு சிறு நிகழ்ச்சி சொல்றேன். பீச்சில் உட்காந்து பேசுகிறோம்.
ம்
இதே பெசன்ட் நகரில் நடந்தது தான். மிகப்பெரிய ஒரு உண்மையை சொல்றேன். இது நடந்த உண்மை பத்திரிகைக்காரர்கள் அத்தனை பேருக்கும் தெரியும். இது
பேசுறியா அக்கா? பேசுறீங்களா?
இதே பெசன்ட் நகர் பீச்சில்
ம் ம் ம்
எம்ஜிஆர் முதலமைச்சர், டாக்டர் கலைஞர் வந்து எதிர்கட்சி தலைவர்.
ம்
ஒரு எம்எல்ஏவை பின்னாடி தூக்கி போட்டார்.
ம்
எம்ஜிஆருடைய காரில் பேசிக்கிட்டே போயிட்டு இருக்காங்க. கருணாநிதி கருணாநிதினு 4 முறை சொல்லிவிட்டார்.
ம்
எம்ஜிஆரே கருணாநிதி என்று அழைக்க மாட்டார். இதுதான் உண்மை. கருணாநிதி கருணாநிதி என்று 4 முறை குற்றம் கூறினார். மெரினா பீச்சு தாண்டல, இறக்கி விட்டார்.
ம் ஏன்
வண்டியை நிப்பாட்டினாரு. இறங்க அப்படின்னாரு. இறங்க, சட்டசபைக்கு நடந்தே வா அப்படின்னு போயிட்டார். சட்டசபை கூடினுச்சு. கலைஞரும் வந்தார், அமர்ந்தார். சட்டசபையில் பேச வேண்டிய கேள்விகள் கேட்க இருங்க சொல்லுவன்ல.
இல்ல ஏன் கார்ல இருந்து இறக்கி விட்டாரு? ம்
பேசப்பட்டது, கேள்விகள் கேட்கப்பட்டது, அனைத்தும் நடந்தது. நானே எனது நண்பனை எம்ஜிஆர் வாய்ஸ் முடிக்க போறீங்களா?
ஆ?
முடிக்கலாம் முடிக்கலாம்.
நானே கலைஞரை கலைஞர் என்று தான் அழைப்பேன், கருணாநிதி என்று அழைக்க மாட்டேன்.
ம்.
வச்சாரு ஒன்று அடி எம்ஜிஆருக்கு அடுத்தது அவர் தான் பாடம்.
ஆ. <laughs> ம்.